ரெடியா?
மாடு கயிறு வாங்கலாம். அப்போ ரவுண்ட் அறிவிச்சாச்சு, ரவுண்ட் அறிவிச்சாச்சு, ரவுண்ட் அறிவிச்சாச்சு. திண்டுக்கல் மாவட்டம் முளையூர் நல்லராவன் துணையோடு கருப்பங்குழு.
Okay, your time start now.
Okay, தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
ராமநாதபுரம் மாவட்டம் காஞ்சிரங்குடி ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர் கோடாங்கி முனியசாமி அவரது நேதாஜி காலை.
ராமநாதபுரம் மாவட்டம் என்றாலே இந்து மதத்திலே பிறந்து இஸ்லாமிய மதத்திலே பால் குடித்து கிறிஸ்தவ மதத்திலே கல்வி பயின்ற அந்த மனித கடவுள் பசும்பொன் ஐயாவின் புகழ் ஓங்கிட ராமநாதபுரம் மாவட்டம் காஞ்சிரங்குடி ஊராட்சி மன்ற தலைவர் கோடாங்கி முனியசாமி அவரது நேதாஜி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையினை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு மதுரை மாவட்ட மண்ணின் மைந்தர்கள், மதுரை மாவட்டம் என்றாலே அந்த தூங்காத நகரம், அந்த பாண்டிய மன்னனின் கோட்டைக்கு பெருமை சேர்த்திடா மதுரை மாவட்டம் ஈ மலம்பட்டி மலையாண்டி மந்தை கருப்பணசாமி குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். டே
சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டினார்.
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா.
ஒன்பது கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
இதற்கு அடுத்தபடியாக ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக ஜல்லிக்கட்டு புகழ் ஜி எம் காமே சார்பாக சிவகங்கை மாவட்டம் நாளூர் நாடு கிளாதிரி கிருஷ்ணன் தேவர் அவரது காலை.
அந்த காலையை எதிர்கொள்வதற்காக திண்டுக்கல் மாவட்டம் என்றாலே அந்த கோட்டை மாரியம்மனுக்கு பெருமை சேர்த்திடா நத்தம் அருகாமையில் உள்ள முளையூர் நல்லராவன் துணையோடு கருப்பன் குழு. தம்பி வந்துருங்க, கூப்பிட்டாச்சு கூப்பிட்டாச்சு கூப்பிட்டாச்சு, உள்ள வந்துருங்க.
அதற்கடுத்தபடியாக ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக சிவகங்கை நகர் மகிழ் தேவர் சார்பாக மதுரை மாவட்டம் தேவசேரி மந்தையம்மன் துணையோடு A P J Paraman brothers வெள்ளை முனி காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக ராமநாதபுரம் மாவட்டம் பசும்பொன் கொடிக்குளம் கருப்பசாமி குழு வீரர்கள் தங்களை தயார் நிலைப்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
ரெண்டு ரவுண்ட் அறிவிச்சாச்சு.
ரெண்டு ரவுண்டு தொடர்ந்து அறிவிச்சாச்சு. தயார் நிலையில் வைத்திருக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். நத்தம் முளையூர் நல்ல ராவன் துணையோடு கருப்பர் குழு. இந்த ரவுண்டு முடிறதுக்கு முன்னாடி உள்ள வந்துருங்க, உள்ள வந்துருங்க, உள்ள வந்துருங்க.
எங்க பாப்பா அமைதியா இருக்க. சோர சீட்டியை கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது கல்லூரி மாணவர்களா, கருமை நிற நாயகனா,
ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயாதந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
திண்ணையில் படுத்துறங்கி தானும் விரதம் இருந்து வந்த ஒன்பது வீரர்களா,
பண்ணையில் கொளுத்து தமிழேறி வந்த காளையா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
திண்ணையா இல்லை பண்ணையா என பொறுத்திருந்த பார்ப்போம்.
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா
அதை முத்தமிட துடிக்கின்ற நண்பர்களா,
வீரர்களே,
களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
ராமனின் ஈட்டியும் அர்ஜுனனின் அம்பும் பீமனின் கதையும் ஒன்றாக சேர்ந்து சீறி பாய்கின்ற ஒற்றை காளையா, இல்லை அந்த வான் நோக்கி உயர்ந்த இரு கொம்புகளை அடக்க துடிக்கும் காளையர்களா, மண் அள்ளி நெற்றி திலகம் இட்டு மகத்தான மாலை சூடி வந்த காளையா.
இல்லை கருவத்தை கர்வம் கொண்டு திமிழில் முத்தம் பதிக்க வந்த ஒன்பது வீரர்களா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். இன்றைய வீரம் நாளைய வரலாறு. அந்த வரலாற்றை பதிக்க போவது காளையா இல்லை காளையர்களா என்ன பொறுத்திருந்து பார்ப்போம். யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? ராமநாதபுரம் மாவட்டம் என்றாலே
மாடுபிடி வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர்களே, காலை களமிறக்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் முடிவுற்றது. காலை களம் இறக்கப்பட்டு சரியாக ஐந்து நிமிடங்கள் முடிவுற்றது. தொடர்ந்து களம் காணக்கூடிய ஜல்லிக்கட்டு புகழ் ஜி எம் காமே சார்பாக சிவகங்கை மாவட்டம் நாளூர் நாடு கிளாதரி கிருஷ்ணன் தேவர் அவரது காலை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக
திண்டுக்கல் மா திண்டுக்கல் மாவட்டம் முளையூர் நல்ல ராவன் துணையோடு கருப்பன் குழு வீரர்கள் தாங்களை தயார் நிலை படுத்திக் கொண்டு மைதானம் நோக்கி வருமாறு அன்போடு அழைக்கப்படுகின்றார்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்துள்ள தமிழகத்தினுடைய தலை சிறந்த வர்ணனையாளர் அன்பு தம்பி பாசாங்கரை சச்சின் அவர்களுக்கு பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றது. PK Media ஜூம் பண்ணிக்கங்க.
வடமாடு புகழ் வர்ணனையாளர் சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை நகருக்கு அருகாமையில் இருக்கின்ற பாசாங்கரை சச்சின் அவர்களுக்கு விழாக்குழுவின் சார்பாக பொன்னாடு போட்டி புகழாரம் சூட்டப்படுகின்றது. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள்,
கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டனா,
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா, கும்பால் மிரட்டுகின்ற காளையா,
பலவிழி நோட்டமா, வம்புக்கு இழுக்கின்ற நண்பர்களா?
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா?
காணிக்கைய புடுங்க கூடாது, தலப்பாக்கட்டு.
அடையாளத்தை யாரும் வைக்கக்கூடாது. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை.
அரங்கத்தை அதிர வைத்துக் கொண்டிருக்கின்ற ஆர் எம் டிடிஎஸ் ஆடியோஸ் உப்பூர் என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரிவித்து மைக் செட்டுக்காரு நல்ல சவுண்ட் ஏத்துங்க.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை.
ஆர் எம் ஆடியோஸ் உப்பூர் என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை எட்டி பறித்திட
வட்டம் அமைத்து வடக்கயிறு சூட்டி நெற்றி திலகம் இட்டு நிறை மாலை பூட்டி மண் அள்ளி கை தேய்த்து அரவணைக்கும் நேரத்தில் நாலுகால் பாய்ச்சலே வீரியம் கொண்டு விளையாடி விவேகம் கொண்டு களமாடி குத்தி கிழிக்கும் கொம்புகளை நேர்மைக்கு வித்தாடி நிலம் குத்தி மண் தூவும் தெய்வம் அருள் வாக்கு திகைத்திடா காலையா
இல்லை காலையர்களா என்ன பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
இன்றைய வீரம் நாளைய வரலாறு.
ராமநாதபுரம் ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா,
மதுரை மாநகருக்கு பெருமை சேர்த்திடவா,
அந்த சேதுபதி மன்னனின் கோட்டைக்கு பெருமை சேர்த்திடவா, இல்லை பாண்டிய மன்னனின் கோட்டைக்கு பெருமை சேர்த்திடவா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
ராமநாதபுரம் மாவட்டம் காஞ்சிரங்குடி ஊராட்சி மன்றத்துடைய தலைவர் கோடாங்கி முனியசாமி அவரது நேதாஜி காலை.
அந்த காளையினை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு மதுரை மாவட்டம் என்றாலே அந்த வைகையிலே நீராடி அழகர் மலையானை வணங்கி பதினெட்டு படி கடந்து பதினெட்டாம் படியானின் ஆசியோடு மீனாட்சி அம்மனின் புகழ் ஓங்கிடா அந்த சுந்தர பாண்டியனார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திடா மதுரை கொண்ட கருப்பசாமி குதிரை மீது வருகிறார் என்று ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் இ மலம்பட்டி மலையாண்டி மந்தை கருப்பசாமி குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒன்பது நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி,
மதிய வேளையிலே மனமகிழ மாட்டார், மாலை நேர பொழுதினிலே மனதிற்கு இனிமையான ஆட்டான் அதுதான் வடமஞ்சு மஞ்சு விரட்டா நெஞ்சுக்குள் வன வணக்குது.
அதுதான் வடமஞ்சு விரட்டா.
ராமநாதபுரம் மாவட்டம் பொட்டக்கோட்டை மண்ணிலே காலையும் துடி துடிக்கின்றது.
துடி துடிக்கின்ற காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
துடிப்பான ஒன்பது நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
லாஸ்ட் ஃபார் டென் மினிட்ஸ், கடைசி பத்து நிமிடம்.
இன்றைய வீரம்
நாளைய வரலாறு
வெல்ல போவது ராமநாதபுரம் மாவட்டமா?
இல்லை மதுரை மாவட்டமா என பொறுத்திருந்து பார்ப்போம். நடந்து கொண்டிருக்கின்ற நடந்து கொண்டிருக்கின்ற வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சி வீர தமிழர் வடமாடு பேரவைக்கு உட்பட்ட விழா கமிட்டியின் அறிவுறுத்தலின்படி இருபது நிமிடம் கால் முட்டக்கூடாது, விதிமுறைய தவறக்கூடாது, எந்த தவறும் பண்ணக்கூடாது.
ராமநாதபுரம்.
தவறு பண்ணீங்க அப்படின்னா வார்னிங் கிடையாது. விழா கமிட்டி டைரக்டா மாடு வெற்றின்னு அறிவிக்க சொல்லிட்டாங்க. டீம் டிஸ்குவாலிஃபையர், எந்த பேச்சும் பேசக்கூடாது, அவ்வளவுதான்.
சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட.
ஜல்லிக்கட்டு புகழ் ஜி எம் காமேஷ் சார்பாக சிவகங்கை மாவட்டம் நாளூர் நாடு கிளாதரி கிருஷ்ணன் அவரது காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக திண்டுக்கல் மாவட்டம் என்றாலே அந்த பூட்டு நகரம் நத்தம் அருகாமையில் இருக்கின்ற முளையூர் நல்லராவன் துணையோடு கருப்பன் குழு. இன்னும் உள்ள வரல தம்பி, கூப்பிட்டாச்சு. மாடு விளையாண்டுகிட்டு இருக்கும் போதே உள்ள வந்திருக்குன்னு சொல்லியாச்சு. செடிப்பட்டி சிவா டீமை உள்ள அனுப்புங்க.
சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட.
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒன்பது கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி,
மதிய வேளையிலே மனமகிழ மாட்டா,
மாலை நேரத்திலே மனதிற்கு இனிமையான ஆட்டம்.
அதுதான் வடமஞ்சு விரட்டா.
மஞ்சு விரட்டாம் நெஞ்சுக்குள் மனம் அணைக்கின்றது.
பொட்டக்கோட்டை மண்ணிலே காலையும் துடி துடிக்கின்றது.
துடி துடிக்கின்ற காலைக்கு பெருமை சேர்த்திடவா? துடிப்பான வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் முளையூர் நல்லராவன் துணையோடு கருப்பன் குல. தம்பிகளா கேக்குதா? போ
கொஞ்சம் விரைந்து வாங்க உள்ளதா.
உள்ள வந்திருக்கா. கிளைமேட்டை பாத்துக்கோங்க, கிளைமேட் சரியில்லை. அப்புறம் மழை வர்ற மாதிரி இருந்தோன்னு எங்களை போட்டு கொல்லுவீங்க. ரவுண்டு போடுங்க, ரவுண்டு போடுங்க.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா,
அறிவு மிக்க நண்பர்களா, ஒன்பது கல்லூரி மாணவர்களா,
கல்லூரி மாணவர் கோடாங்கி முனியசாமி வளர்த்த காளையா.
இல்லை கல்லூரி மாணவர்களின் வீரமா என பொறுத்திருந்த பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா,
பலவிழி நோட்டமா,
கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
வம்புக்கு இழுக்கின்ற நண்பர்களா,
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
ராமநாதபுரம் மாவட்ட மண்ணிற்கு பெருமை சேர்த்திடா கீழ கரைக்கு அருகாமையில் இருக்கின்ற காஞ்சிரங்குடி ஊராட்சி மன்ற தலைவர் கோடாங்கி முனியசாமி அவரது நேதாஜி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
காளையா
கால எர்களா, கால எர்களா, கால எர்களா, கால எர்களா.
காளையா காளையா காளையா. சீட்டி அடியுங்கள். மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க. சிறப்பான ஆட்டம். பதிமூணு நிமிடம் ஐம்பத்தி நான்கு வினாடிகள்.
பதிமூன்று நிமிடம் ஐம்பத்தி ஏழு வினாடி. தம்பி காயமா
ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிக்கங்க. அடுத்த மாடு வாங்கினே, உள்ள உண்டாங்கண்ணே.
வாங்க.